தேவனின் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மீண்டுமாக உங்களை நன்றியுள்ள இருதயம் என்ற ஒரு தலைப்போடு ஆஹ், உங்கள் மத்தியிலே வர கர்த்தர் எனக்கு இன்று கிருபை செய்தார். ஆம் பிரியமான சகோதரா சகோதரி, நாங்கள் ஆஹ், வருஷத்தை முடிக்க போகிறோம். கர்த்தர் எவ்வளவு நன்மை உள்ளவராய் எங்கள் வாழ்க்கையில் இருந்தால் இருந்தார் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். இந்த முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களை கடக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை கிருபை செய்தார் அல்லவா? கர்த்தர் எங்களுக்கு ஜீவனை கொடுத்தார், எங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்தார். தேவன் எங்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்தார், நன்மைகளினால் நிரப்பினார், ஆசீர்வாதங்களினால் நிரப்பினார். சொல்ல முடியாத அளவுக்கு, வாயில் நாவில் நாள் சொல்ல முடியாத அளவுக்கு அத்தனை நன்மைகள், அத்தனை நன்மைகள். இந்த நாவு போதாது கர்த்தர் செய்த நன்மைகளை சொல்வதற்கு. அப்படி எங்களை தேவன் நடத்தினார் அல்லவா? அதற்கு நாங்கள் என்ன கைமாறு செய்ய போகிறோம்? ஆஹ் நினைத்து பாருங்கள். எங்களோடு வருஷத்தை தொடங்கியவர்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பத்திலே எங்களோடு வாழ்க்கையை தொடங்கினவர்கள் எத்தனை பேர் இந்த வருஷத்தை காண முடியவில்லை, முடிக்க முடியவில்லை. ஆனால் கர்த்தர் எங்களுக்கு எத்தனை நன்மைகளை செய்தார் நினைச்சு பாருங்க. அவரை நாங்கள் நன்றியுள்ள இருதயத்தோடு நாங்கள் பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆஹ் அநேகர் எங்களில் நாங்கள் அநேகர் நோய்வாய்ப்பட்டிருப்போம். During two thousand twenty five அந்த நாட்களிலே நோய்வாய்ப்பட்டிருப்போம். கொரோனிக் பெயின்களுக்குள்ளால் நாங்கள் சென்றிருப்போம். ரைட்? சில வேளைகளில் நாங்கள் மரண இருளின் பள்ளத்தாக்கில், மரணத்தின் பள்ளத்தாக்கில் கூட நாங்கள் போய் திரும்பி வந்திருப்போம். ரைட்? கர்த்தர் அத்தனை நன்மை எங்களுக்கு செய்தார். என் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் என்று சொல்லி எங்கள் உடம்பிலிருந்து சகல வியாதிகளையும் நீக்கி கர்த்தர் எங்களை மீண்டுமாக ஜீவனை கொடுத்து இந்த வருஷம் முழுக்க நடத்தினாரே, அவருக்கு நாங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல சோரா சோரி, நினைத்து பாருங்க, பல வேளைகள்ல உடம்புல சக்தி இல்லாமல், உடம்புல பலம் இல்லாமல் பலவீனப்பட்டிருந்திருப்போம். எங்கள் ஆத்துமாவிலே நாங்கள் சோர்ந்து போயிருந்திருப்போம், எங்கள் ஆவியிலே தோய்ந்து போயிருந்திருப்போம். ரைட்? எப்படி இது நடக்க போகிறது என்று நினைத்திருப்போம். எங்களுக்கு அந்த அளவுக்கு பலமே இல்லாமல் இருந்திருக்கும். எல்லாவற்றிலும் உடைக்கப்பட்டு நொறுங்கி பலவீனப்பட்டு இருந்திருப்போம். அப்படியான சூழ்நிலைகளிலே உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லி கழுகுக்கு ஒப்பான பலத்தை கொடுத்து இந்த வருஷம் முழுக்க முடிக்க எங்கள் கர்த்தர் கிருபை செய்தார் அல்லவா? அதை ஒருபோதும் நாங்கள் மறந்துவிடக் கூடாது சகோதரா சகோதரி. நன்றியுள்ள இருதயத்தோடு நாங்கள் கர்த்தரை பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த வருஷத்திலே எங்களை நம்பினவர்கள் கைவிட்டு விட்டிருக்கலாம். நாசி உள்ள மனிதனை நம்புவது எப்படி என்று வேதம் சொல்லுகிறது. நாங்கள் நம்பி இருந்திருப்போம். யாரோ ஒரு மனிதர் எங்களோடு கூட வருவார், அவர் முடிவு பரியந்தம் என்னை கொண்டு செல்வார், சுமப்பார், என் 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 துக்கத்திலே பலன் கொள்ளுவார், துக்கத்திலே எனக்கு கைய கையாய் இருப்பார், என் உதவியாய் இருப்பார், என் கரமாய் இருப்பார் என்று நம்பி இருந்திருப்போம். ஆனால் அவர்கள் மனுஷர்கள் தானே, உங்களை கைவிட்டு விட்டிருக்கலாம், உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்திருக்கலாம், தாங்க முடியாத துக்கத்தோடு நீங்கள் இருந்திருக்கலாம். ரைட்? அப்படி ஒரு சூழ்நிலையில் கர்த்தர் உங்களை ஒரு நல்ல தகப்பனாக, ஒரு நல்ல தாயாக ஆற்றி தேற்றி அரவணைத்து, என் மகனே, என் மகளே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி ஒரு நல்ல கவுன்சிலராக, ஒரு நல்ல ஒரு ப்ரொவைடராக உங்களுக்கு அந்த அன்பை கொடுத்து இந்த பாடுகளுக்குள்ளால் உங்கள் வெளியிலே உங்களை கொண்டு வந்திருக்கலாம். ஆ வசனத்தினால் ஆற்றி தேற்றி உடைந்திருந்த உங்களை, எழும்ப முடியாமல் இருந்த உங்களை எழுப்பி நிற்க கர்த்தர் உங்களுக்கு இந்த வருஷத்தில் உதவி செய்திருக்கலாம். மறந்து விடாதீர்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருந்தார். நல்ல தகப்பனாக, தாயாக கர்த்தர் கூட இருந்து உங்களை வழி நடத்தினார். அது மட்டுமல்ல சகோதரா சகோதரி, எத்தனையோ இடங்களிலே நீ தகுதியற்றவள், நீ தகுதியற்றவன் என்று சொல்லி எங்களை தூக்கி எறிந்திருக்கலாம். ஊழிய பாதையிலே நெருக்கடிக்குள்ளால் சென்று இருந்த இடத்திலிருந்து நாங்கள் தூக்கி எறியப்பட்டிருக்கலாம். ரைட்? அப்படி ஒரு சூழ்நிலை. சில வேளைகளிலே வேலைகளிலே கூட எங்களை புட் தம் டவுன், எங்களை கீழ்நிலைப்படுத்தி எங்கள் பொசிஷனிலிருந்து எங்களை இறக்கி இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சிறியவனை புழுதியிலிருந்தும் குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்ந்த சிங்காசனத்தில் வைத்து எங்களை அழகு பார்க்கும் தகப்பன் எங்களுக்கு ஊழியங்களை கொடுத்து, எங்களுக்கு நல்ல உயர்ந்த பௌதி பதவிகளை கொடுத்து எங்களை ஒரு நல்ல நிலையில் வைத்து கர்த்தர் எங்களை அழகு பார்த்திருக்கிறார் இந்த வருஷம் முழுக்க. அதை ஒருபோதும் நாங்கள் மறந்து விடக்கூடாது சகோதரா சகோதரி. பிள்ளைகளை நம்பி இருந்திருப்போம், பிள்ளைகள் கைவிட்டிருப்பார்கள், கண்ணீரோடு தேவ சமூகத்தில் போயிருப்போம். உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி கர்த்தர் எங்களை கரம் கொடுத்து வழி நடத்தி இருக்கிறார். அதை நாங்கள் ஒருபோதும் சகோதரா சகோதரி மறந்து விடக்கூடாது. பைனான்ஸை எடுத்து பாருங்கள். சில வேளைகளிலே வீடு வீட்டின் மோர்கேஜில் கட்ட முடியாத நிலையிலே வீடு பறிக்கப்பட போகிறது என்ற ஒரு நிலை இருந்திருக்கலாம். வாகனங்கள் பேமெண்ட்ஸ்கள் கட்ட முடியாத நிலையில இந்த வாகனங்கள் எடுக்கப்பட போகிறது என்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்திருக்கலாம். கடன் கடன் பிரச்சனைகள் இருந்து வெளியில் வர முடியாத நிலையிலே, மூச்சு விட முடியாத நிலையில இருந்திருக்கலாம். இதோ நான் உனக்கு அற்புதத்தை செய்வேன், அதிசயத்தை செய்வேன் என்று கடைசி நேரத்தில் கர்த்தர் உங்களை தூக்கி விடவில்லையா? நினைச்சு பாருங்க, மறந்துடாதீங்க. கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்துடாதீங்க. நாங்கள் ஒரு விசை தாவீதை எடுத்து பார்ப்போம். தாவீது சென்ற பாதைகள் தான் எத்தனை எத்தனை துன்பம், வேதனை, பயம், திகழ். நம்பினவர்கள் கைவிட்டார்கள் அவனை. சொந்த மகனாலேயே அவனுக்கு பிரச்சனை. சவுல் மரண பரியந்தம் அவன் மரிக்கும் மட்டுக்கும் சாவுதை தாவீதை துரத்தி ஓடினான். மரணத்துக்குள்ளால் ஓடினார் தாவீது.
ரைட்? யுத்தம் மாறி மாறி யுத்தம், எத்தனை பயம், எத்தனை திகழ், எத்தனை ஸ்ட்ரெஸ், பிரச்சனை, எத்தனை காரியங்களுக்குள்ளால் சென்றார். ஆனாலும் சங்கீதம் முப்பத்தி நாலு ஒன்றை பாருங்கள். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். அவருடைய நாமத்தை துதித்து ஸ்தோத்திரத்தினால் அவரை மகிமைப்படுத்துவேன். அந்த பாடுகள் எல்லாவற்றிலும் அவர் என்ன செய்தார்? கர்த்தரை எக்காலத்திலும் நான் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும், அவரை ஸ்தோத்திரத்தினால் நான் துதிப்பேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இதுவரைக்கும் நடத்திய தேவன் எங்களை இனியும் நடத்த வல்லவர். ஆனால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நன்றியுள்ள இருதயத்தோடு கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஆம், ஏசாயா நாற்பத்தி மூன்று இருபத்தி ஒன்று, இந்த ஜனங்கள் எனக்கு இந்த ஜனங்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். கர்த்தர் எதற்காக எங்களை ஏற்படுத்தினார்? அவரின் துதியை சொல்லி வருவதற்காக. சோ நாங்கள் வருஷத்தை முடிக்க போகிறோம். சந்தோஷத்தோடு புதிய வருஷத்துக்குள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நாங்கள் செல்ல போகிறோம். இன்னும் அநேக அற்புதங்களை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு நிச்சயமாக துணையாக இருப்பார். நாங்கள் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்து விடாதபடி எங்கள் வாயிலே எப்போதும் துதியும் ஸ்தோத்திர பலிகளும் இருக்க வேண்டும். கர்த்தர் செய்த நன்மைகளை ஒருபோதும் மறவாதே, கர்த்தர் செய்த நன்மைகளை ஒருபோதும் மறவாதே. ஆம் பிரியமான கர்த்தாவே, நீர் எங்கள் வாழ்க்கையில் செய்த ஒரு நன்மைகளை நாங்கள் மறந்துடல கர்த்தாவே. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் நீர் செய்த நன்மைகள் அளப்பெரியது, ஏராளம் ஏராளம். நாங்கள் ஒருபோதும் அதை மறக்கவில்லை. தாவீது ஆண்டவரை எப்படி தன்னை தாழ்மைப்படுத்தி உமது சமுதண்டையில் வந்தானோ அதே போல நாங்களும் உமது சமூக தண்டையிலே இந்த வருஷத்தை முடிக்கிறோம். நன்றியோள்ள இருதயத்தோடு முடிக்கிறோம் கர்த்தாவே. புதிய வருஷத்திலே உமது கிருபைகள் எங்களை நிரப்பட்டும் ஆண்டவர், உமது ஆசீர்வாதங்கள் எங்களை நிரப்பட்டும் கர்த்தாவே. ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் அற்ப அற்புதத்தினால், அதிசயத்தினால், கிருபையினால் நிரப்பி புதிய வருஷத்தை வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து நிற்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you all.